பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு காலை வணக்கம்னு ஆரம்பிக்கலான்னு பார்த்தோம் அது கிட்டத்தட்ட ஒரு மதிய வணக்கம் ஆயிடுச்சு திப்பு சுல்தான் வந்து நிறைய போர் செஞ்சிருக்காரு அவர் எந்த போரில் இறந்தார்னு யாருக்கார் தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க அவர் செஞ்ச கடைசி போரில் தான் அவர் இறந்தார் அந்த மாதிரி இந்த கடைசியாக வந்து போர் பண்ண வர்றது மாதிரி தான் இந்த கடைசியாக வந்து பேச வர்றது கூட யோகிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய புத்திசாலினால் அது வந்து யோகி சேது அவர் உண்மையிலே ஒரு ஒரு தடவையும் நம்ம அவரை பற்றின ஒரு கணக்கு வச்சுருப்போம் அவர் இவ்வளோ தான் புத்திசாலியாக இருப்பார்ன்ட்டு பட் அதை வந்து நம்மளுடைய இமேஜினேஷனுக்கு மேலே ஒவ்வொரு தடவை பேசும்போதும் அந்த மாதிரி தான் இந்த கற்றோரை கற்றோரே காமருவார் மாதிரி உங்கள் மேலே பயங்கர காதல் சார் இந்த ஏராம்னு ஒரு படம் கமல் சாருடைய படம் அந்த படத்தை பார்த்துட்டு ராதிகா போய் கமல் சார்கிட்ட கேட்டாங்களாம் இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் என்ன கொடுப்பீங்களா அப்படின்ட்டு ஹேராம்ங்கிற தமிழ் படத்தை பார்த்துட்டு சார் கமல் சார்ட்ட போய் ராதிகாமை வந்து இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸை எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம் அந்த மாதிரி ஒரு ஆங்கில படம் மாதிரி இருந்தது அதுக்கு அடுத்தபடியாக இந்த படத்தை தான் சொல்ல முடியும் ஆங்கில படத்துல கூட தப்பி தவிர ஏதாவது ஒரு பத்து பன்னெண்டு தமிழ் வார்த்தைகள் வந்திருக்கலாம் பிள்ளைக்கு இதில் ஒரு அஞ்சு வார்த்தை தான் வருது தமிழ் வார்த்தை மீதி எல்லாமே அப்படியே ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருந்தது நைன்டீன் எயிட்டி டூவில் பால் நியூமேன் பண்ண ஒரு படம் ஒன்று வெர் ஒரு படம் இருக்குது நேற்று நைட்டு நான் வந்து இந்த படத்தை பற்றி ஏதாவது பேசலாங்கிறதுக்காக போட்டு பார்த்து அந்த படம் வந்தது இந்த படத்தோட ட்ரெயிலரும் அந்த படம் வந்தது கிட்டத்தட்ட ரெண்டு படம் ஒரே மாதிரி தான் இருக்குது நான் சொல்கிறது கண்டென்ட் சொல்ல கதையை சொல்ல த மேக்கிங் ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரியே இருந்தது அதுக்கு மேலே பாராட்டுறதுக்கு யுகே செய்து வந்து அதை புட்டு புட்டு வச்சுட்டார் அதனால் அந்த சைடு நம்ம போகவே தயாராக இல்லை அதில் வந்து எவ்வளோ டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் இருந்தது அந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறதுக்கு இந்த படமும் எனக்கு வந்து ஒரு டைட்டானிக் மாதிரி டைட்டானிக் பேஸ் வந்து ஒரு கப்பல் இந்த படத்துக்கு நான் இங்கே வர்றதுக்கு காரணம் ஒரு கப்பல் அந்த கப்பல் வந்து கோபி ராஜி ராஜி நீங்கள் எவ்வளோ அடக்கமாக இருப்பேன் நான் எனக்கு தெரியும் நீங்கள் அப்படியே மேடைக்கு வாங்க ஏன்னா கோபி சொன்னார் நான் வீட்டுக்கு போக முடியாது சார் நான் பேசும்போது ராஜி பேரை சொல்ல மறந்துட்டேன் அதனால் கொஞ்சம் எப்படி இருந்தால் என்ன காப்பாற்றுங்க நிஜமாக ராஜி நீங்கள் மேலே வாங்க கோபி ரெண்டு பேரும் வாங்க சார் எனக்கு கொடுக்குற அந்த புத்தகத்தை கொடுங்களேன் எனக்கு கொடுக்குறதா இருக்குது அந்த நல்லா தான் கொடுப்பீங்கன்னா அப்படி கொடுக்க முடியாது எனக்கு இப்போயே கொடுத்துருங்க கோபி ராஜி ரெண்டு பேரும் மேலே வாங்க இடையில் நிற்க வச்சு கலாய்க்கிறது பெரிய விஷயம் இல்லை ஒரு மனைவி வந்து ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லியிருக்காப்புல என்னையா நீ பாட்டில் வேலைக்காரி குளிக்கும்போது நீ போய் எட்டி பார்த்துருக்கே அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்ட்டு அந்த ஹஸ்பண்ட் வந்து இல்லைலம்மா நீ நினைக்கிற தப்பாலாம் நினைக்காத உன்னுடைய சோப்பையும் உன்னுடைய ஷாம்பையும் வேலைக்காரி யூஸ் பண்ணுறதா நான் கேள்விப்பட்டேன் கூட டவுட் வந்தது உண்மையிலேயே அவ அப்படி யூஸ் பண்ணலான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போய் பார்த்தேன் நான் ரெண்டையும் பார்த்தேன் கரெக்டாக இருக்குது அது ரெண்டுமே வந்து அவங்க சொந்த தெரிஞ்சுது எனக்கு அப்படின்ட்டு வாங்க வேலைக்காரி டக்குன்னு வரீங்க பாத்தீங்களா வாங்க வீட்டுக்கு போகணும்னு பயம் வந்துருச்சு ராஜி பேர் சொல்ல மறந்து போயிட்டேன் ஆமா ஏன்னா ஆமா அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு வாட்டி வீசா ரிஜெக்ட் ஆயிடுச்சு என்னடானா கோபியோட பாஸ்போர்ட்ல போட்டோல ராஜியோட போட்டோ இல்லையா அதனால ரிஜெக்ட் ஆயிடுச்சு அதனால ராஜி உங்களையும் பாராட்டு சாரி மன்னிச்சிருங்க சாரி நான் வேலைக்காரின்னு ஒன்னா டக்குன்னு இறங்கி வந்துட்டார் மேல வந்துட்டாரு புலருக்கு அப்படின்னு நினைச்சேன் நானு இல்ல நீங்க நல்ல வேலைக்காரன் வரேன்னா இந்த மாதிரி ஒரு சமாளிக்கிற புருஷனுக்கு நடுவுல நேத்து நான் கோபி கிட்ட சொன்னேன் சார் நான் வந்து இந்த படத்தோட ட்ரைலர் எனக்கு அனுப்புங்க பேசுறதுக்காக மெசேஜ் அனுப்பிச்சேன் அவர் கேட்கல தெரியல அப்புறம் ஃபோன் பண்ணி சத்தம் போட்டேன் என்ன சார் அது புரிய மாட்டேங்குது அது உடனே எனக்கு அனுப்பிச்சிருக்கலாம் இல்ல இல்ல சார் எனக்கு இருக்கிற வேலையில் இந்த இதெல்லாம் பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு இதே வேற ஒரு பக்கத்துல கையில பிடிச்சிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு இந்த போன அப்படின்னு சொன்னா அதுக்கு யாராவது ஒரு பொண்ணை வச்சுங்க சார் பக்கத்துல ஹெல்ப்புக்கு அப்படிலாம் வச்சுக்கணுன்னா நான் என் ஒய்ஃபுகிட்ட கேட்கணும் சார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு ஒய்ஃபை கேட்டு வச்சுக்கிற ஒரே ஒரு ஆள் வந்து கோபியாக தான் இருக்க முடியும் கோபியோட ராஜ்யம் இப்படி பிரமாதமாக இருக்கிறதுக்கு காரணமே ராஜி தான் யாராவது ஃபோனை சொல்லுவாங்களா சார் நீங்கள் இப்போ தான் நீங்கள் பெரிய புதுசேலின்னு சொன்னேன் நான் நீங்கள் ஃபோனை வச்சுக்கணுமா ரெண்டு டவுட் வேற கேட்குறீங்க நீங்கள் ஸோ இப்படி எதுக்காக சொல்லுன்னா இந்த மாதிரி ஒரு கப்பல் அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஒரு ஃபியூ இயர்ஸ் வந்து அப்படி இருக்கலாமே தவிர கடைசி வரைக்கும் பொண்டாட்டி பேச்சே கேட்டுட்டு ஒரு புருஷன் இருக்கிறாங்கிறது அந்த போராட்டு வந்து கோபிக்கு தான் போய் சேரும் அந்த மாதிரி நம்ம எங்கேயோ ஆரம்பித்து வரும் கோபி ராஜியோட உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் ஹாசினி சொன்ன மாதிரி அவங்ககிட்ட ஒரு பொறுப்பை படைச்சிட்டோம்னா டெஃபினட்டாக அவர் வந்து முழுக்க கோபி அதை பிரமாதமாக படுத்திடுவார் சில பேர் படுத்திடுவாங்க பட் இவர் பிரமாதப்படுத்திடுவார் வரலக்ஷ்மி அது பெரிய வரம் அவங்களுக்கு அந்த நடிப்பு டைரக்டர் வந்து அங்கே ப்ரெஸ்ஸெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு நீங்கள் கேள்வி கேளுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு அவங்க கேட்குறாங்க அதையும் கேட்குறீங்க அப்படின்றார் இவர் நான் சொன்னேன் நீங்கள் தான் கேட்க சொன்னீங்க அதுக்கப்புறம் கேட்காமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு அதில் அவர் சொல்கிறாரு ஒரு டேக் வந்து ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க ஒரு ஷார்ட்டை ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க இந்த படத்தில் நிறைய ஷார்ட் இருக்குது அது ஒரு டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க ஆனால் ஒரே ஒரு உள்ள ஒரே ஒரு ஷார்ட் உள்ள இரவு நேரில் படத்தை ஒரே டேக்கில் அவங்க ஓகே பண்ணாங்க நான் சொன்னேன் அது ரெண்டு மணி நேரம் படம் கிட்டத்தட்ட நாங்கள் எண்பத்தஞ்சு நாள் நாங்கள் ரிஹர்சல் பண்ணிவிட்டு கடைசியில் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வரலட்சுமி கூப்பிட்டு அந்த மாதிரி ஒரு ரோல் எனக்கு உண்மையிலே ரொம்ப பயமாக இருக்குது அவங்கள வந்து சப்போஸ் அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு ஒன் ஒன் மோர் போகணும் அதனால் எனக்கும் பதட்டம் அவங்களுக்கும் பதட்டம் ஆனால் அதை ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க அது ரொம்ப பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் அதே மாதிரி இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் பேசினது இல்லைன்னு சொன்னீங்க ஆனால் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மட்டும் சொல்லு இந்த படத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்னு கூட சொல்லலை நீங்கள் அது வந்து ப்ரொடியூசர் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் அப்புறம் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப நிஜமாகவே ரொம்ப அண்டர் ப்ளே பண்ணியிருக்கீங்க நீங்கள் பழக்கமாக ப்ரொடியூசர் நடிக்கிறதுக்காக தான் நிறைய படம் எடுப்பாங்க அப்படி இல்லாமல் இந்த படத்துக்குள்ளே நமக்கு என்னவோ அதை மட்டும் நம்ம பண்ணலான்றதும் அப்புறம் யூகி செய்து மாதிரி ஒருத்தர் நீங்கள் உண்மையிலேயே நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறதும் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் நானும் அவரும் சில நேரத்தில் போய் சொல்லுவோம் பட் இந்த மேடையில் அப்படி போய் போய் சொல்ல விரும்பலை அதே மாதிரி சுகாசினி மேம் அவங்களுடைய நடிப்பை பற்றி எல்லோரும் பேசுவாங்க ஆனால் ஒரு அழகின்ற ஒரு திமுரு இந்த உலகத்திலே ரொம்ப அதிகமாக உள்ளது வந்து சுகாசினிக்கு மட்டும்தான் பார்த்திபன் எனக்கு இன்றைக்கி ஐம்பது வயசு பார்த்திபன் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க எனக்கு இன்றைக்கி ஐம்பது வயசு அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எல்லா பெண்களும் ஒரு இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் வயசாக மறந்துடுவாங்க நம்பரை மறந்துடுவாங்க சொல்ல மாட்டாங்க ஐம்பது வயசுலேயும் ஒரு பெண் வந்து எனக்கு ஐம்பது வயசாக ஆகிடுச்சுன்னு சொல்லணும்னா அப்போ தன் தன்னுடைய மலை எவ்வளோ பெரிய ஒரு அழகு இருக்கும் பாருட ஐம்பது வயசில் எவ்வளோ அழகாக இருக்குங்கிற அந்த மாதிரி ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்னா அப்படி ஒரு கான்ஃபிடென்ஸு எனக்கு மணிரத்னத்து மேல் லவ் மணிரத்னத்துக்கு சுகாசினி மேல் லவ் ஏஏசிக்கல் டு பி பிஎஸ்சிகள் டு சி டென் டு சி அந்த மாதிரி ஸோ வி லவ் யூ ஆல் டைரக்டர் இந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதுறதுக்காக என்னை வந்து சந்திச்சாரு அப்போ அந்த சுச்சுவேஷன் சொன்னார் அவர் சுச்சுவேஷன் சொல்லும்போது எனக்கு இளையராஜா சார் சொன்ன ஒரு ஞாபகம் வருது இளையராஜா சார் ஒரு மேடையில் சொல்றாரு கண்ணதாசன் வந்து உட்காந்துட்டாராம் அந்த டைரக்டர் வந்து சுச்சுவேஷன் சொல்கிறாரு சொல்லும்போது கண்ணதாசன் வந்து அப்படின்னு தூக்குறாராம் அவர் சுச்சுவேஷனுக்காக அவர் டைரக்டர் சொன்ன சுச்சுவேஷனுக்கு துப்புறாரா இல்லாட்டி உண்மையிலே போட்ட வெத்தலை பார்க்க துப்புறாரான்னு தெரியலன்ட்டு ராஜா சார் ஒரு ஜோக் அடிக்கிறார் அந்த மாதிரி சம்டைம்ஸ் வந்து அந்த சுச்சுவேஷன் அப்படி இருக்கும் பொதுவாக பட் ராஜா சார்ட்ட நீங்கள் என்ன சுச்சுவேஷன் சொன்னாலும் பிரமாதமாக தான் பாட்டு போடுவார் சிட்டுக்குருனு ஒரு படம் எட்டு சாங்கு ஹிட்டு அது ஒன்றும் படத்தோட சுச்சுவேஷன் சொல்லி பண்ணது கிடையாது அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டர் இவர் சுச்சுவேஷனை எனக்கு சொல்ல வரும்போது ஒரு முழு கதையுமே சொன்னார் இந்த படத்தோட படம் பார்க்குற மாதிரி அவர் முழு கதையே சொன்னார் அப்போவே எனக்கு இந்த படத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை அது வந்து ட்ரெய்லரில் பார்த்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது இவர் யுகிசிஎது சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி யுகிசி சொன்ன மாதிரின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது ரொம்ப அளவெடுத்து பிரமாதமான பர்ஃபாமன்ஸ் எல்லார்ட்டையும் வாங்கியிருக்கிறது அட் டான் இட்ஸ் குவைட் இயர்னு ஒரு படம் இருக்குது ஒரு ரஷ்யன் ஃபிலிம் அதில் ஒரு அஞ்சு பெண்கள் எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது அட் டான் இட்ஸ் குய்டியார் நானும் உங்களை மாதிரி ஏதாவது ரெண்டு மூணு பேரெல்லாம் அப்படி சொல்லலான்னு இல்லாட்டியும் மரியாதையாக இருக்குது அதில் நம்ம வந்து கடைசியாக பேச வச்சிருக்காங்க அப்படின்ட்டு ஸோ அந்த படத்தில் ஒரு அஞ்சு பெண்கள் பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க அந்த மாதிரி இந்த படத்தில் இருக்க இந்த அஞ்சு முகங்கள் அப்புறம் இந்த படத்தை பற்றி பாராட்டுறது நம்மளே அதை பற்றி நிறைய சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக டெஃபினட்டாக நீங்கள் ஒரு நல்ல வேர்டிக்ட் இது கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம் பொதுவாகவே இப்ப படங்கள்லாம் வந்து இட் மே ரிலீஸ் இட் மே நாட் ரிலீஸ்னு ஒன்று இருக்கும் மே ரிலீஸ் மே நாட் ரிலீஸ்னு அப்படி இல்லை இந்த படம் மே தேர்ட்டி அன்னைக்கு ரிலீஸ் வாழ்த்துக்கள் நன்றி பிரகாஷ் சார் இதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஐம்பது வயசுக்கே அந்த கொழுப்பு அந்த திமுருன்னா அறுபத்தி மூணு வயசுக்கு நிஜமாவே அதை நிறைய பெண்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒரு பெண்ணோட அழகுன்றது நம்ம நினைக்கிறோம் இந்த பெண்ணோட அழகு இதோட முடிஞ்சிருதுன்னு அப்படி கிடையாது ஒரு பெண் தன்னுடைய அழகை அறிவா மாற்றலாம் ஒரு முப்பது வயசுக்கு மேலே அதை அறிவா மாத்திடலாம் சுகாசினிக்கு இருக்கிறதுலாம் அவங்களுக்கு அந்த மாதிரி தான் அந்த அறிவை கூட நம்ம அன்பாக மாத்திட்டோம்னா கடைசி வரைக்கும் இருக்கலாம் அதுக்கான உதாரணம் வந்து தெரசா அவர்கள் அந்த மாதிரி ஒரு பெண்ணோட அழகுன்றது அளவிட முடியாத ஒன்று அறுபத்தி மூணு வயசில் அது அளவிட முடியாதது நான்